ஒரு காலத்தில் பசுமையால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற நல்ல மனசுக்காரன் சிறுவன் வாழ்ந்தான். எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் அவன் மனதில் எப்போதும் இருந்தது.
ஒரு நாள் பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்தபோது, கிராமத்துக்கு வெளியே உள்ள சாலையில் ஒரு வயதான தாத்தா சுமையுடன் நடக்க முயற்சிப்பதை அவன் கவனித்தான். தாத்தாவின் கால்கள் நடக்க முடியாமல் நடுங்கிக் கொண்டிருந்தன. பலர் அவன் அருகே சென்றார்கள். ஆனால் யாரும் உதவ மனப்பூர்வமாக நின்றதில்லை. அதை பார்த்த அரவிந்த் உடனே ஓடி சென்று, தாத்தா, நான் உதவலாமா என்று மரியாதையாக கேட்டான். பரவாயில்லை மகனே, சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது என்று தாத்தா மெதுவாக சொன்னார். அரவிந்த் தாத்தாவின் சுமையை தூக்கிக் கொண்டு அவரை வீட்டிற்கு பாதுகாப்பாக அழைத்து சென்றான். தாத்தாவின் முகத்தில் உதட்டுச் சிரிப்பு மலர்ந்தது. இவ்வளவு கேட்டு உதவியதற்கு ரொம்ப நன்றி மகனே, உலகம் நம்பிக்கையுடன் நிற்க காரணம் உன்மாதிரி குழந்தைகள்தான் என்று தாத்தா ஆசிர்வதித்தார். அந்த நாள் இரவு அரவிந்தின் மனம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தது. அவன் நினைத்தான், உதவி செய்தால் மனசுக்கு அமைதி, மகிழ்ச்சியும் இரட்டிக்கும். கதையின் கொள்கை: உதவி தேவைப்படுபவர்களுக்கு நாம் செய்யும் சிறிய உதவியும் அவர்களுக்கு பெரிய நம்பிக்கையாக மாறும். எப்போதும் பிறருக்கு உதவ தயாராக இருங்கள்.